டாக்டர் கமலா ஜெகு, பொது வைத்திய நிபுணர், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி. அத்துடன் நான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளைக்கு உரிய தலைவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். தற்போது வைத்திய அத்தியட்சராக இருக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தர தவறியதால் நாங்கள் இன்று விரும்பத்தகாத முறையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு ஆதார வைத்தியசாலையின் முழு வைத்தியர்களும் இன்று ஆர்டிஎச்எஸ் ஆபீஸில் கூடியிருக்கிறோம். எங்களது பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஆரம்பத்தில் இருந்தே பலதரப்பட்ட இடையூறுகளை ஏற்படுத்தி நோயாளர்களுக்கு சிகிச்சையை வழங்கும் செயற்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த போதும் நாங்கள் பொறுமை காத்து எங்களால் முடிந்த வரைக்கும் எங்கள் மேலதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமும் எழுத்து மூலமும் அறிவித்துக் கொண்டு எந்தவித இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் நோயாளர்களுக்குரிய சிகிச்சையை கடந்த மூன்று வாரங்களாக தொடர்ந்து எந்தவித வெளி செய்திகள் பாதிப்புகள் அதுகளை ஏற்படுத்தாமல் பணியாற்றி கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் முழு மன அழுத்தங்களுடனும் பயத்துடனும் எமது வேலை சுமைகளை ஏற்றுக்கொண்டு நடந்து வந்திருந்தோம். அவர் பணிக்கு ஆரம்பித்த முதல் நாளில் இருந்தே பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறக்குறைய பிற்பகல் இரண்டு மணியில் இருந்தே நாம் வைத்தியசாலை ஊழியர்கள் அனைவரையும் அவர் ஒரு அசௌகரியங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு இருந்ததை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். உதாரணமாக அவர் வந்து உடனடியாக அனைத்து வைத்தியர்களையும் ஒன்று கூடும்படி நாங்கள் கடமையில் இருந்த நேரம், விடுதிகள் பார்வையிட்டுக் கொண்டிருந்த நேரம், அவசர சிகிச்சை பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்த நேரம் உடனடியாக ஒன்று கூடுங்கள், மீட்டிங், எமர்ஜென்சி மீட்டிங் என்று சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஏற்படுத்தி கொண்ட ஒரு விடயம், உடனடியாக தனக்கு தங்குமிட விடுதியை வெளியேற்றப்பட்டி வெளியேற்றி கொடுத்து விட வேண்டும் என்றொரு கோரிக்கையை அங்கே வைத்திருந்தார். எமது விடுதி, வைத்தியர்கள் தங்கியிருக்கும் விடுதி ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டது போல ஒரு குழு, விடுதி குழு ஒன்று அந்த அவர்கள் கொடுக்கிற கோரிக்கைகளை, வேண்டுகோள்களை எடுத்து அதற்கேற்ற மாதிரி அந்த குவார்டர்ஸை எங்க வெற்றிடம் வருகிறதோ அதற்கேற்ற மாதிரியாக அதை கொடுத்துக் கொள்வதுதான் வழக்கம். அதேவேளை நாங்கள் அந்த குவார்டர்ஸில் இருக்கிறவர்களை முன்கூட்டியே தெரிவித்து, நாங்கள் குவார்டர்ஸ் ஒன்று தேவை ஒன்று இருக்குது என்று சொன்னால் அதை முன்கூட்டியே தெரிவித்து அவர்களை அறிவித்து ஆயத்தப்படுத்தி அவர்களுக்குரிய அரேஞ்ச்மெண்டை செய்து கொடுத்த பின்னர் தான் அவர்களை வெளியேற்றி அந்த விடுதியை பா பாவிக்க முடியும். அது சாதாரணமாக மனித சூழலில் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய அறிந்திருக்கக்கூடிய விடயம். திடீரென்று போய் ரெண்டு மணி நேரத்துல நீ வெளியில போ என்று சொல்லி சொன்னால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள இயலாது. இன்னொரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த அந்த பகுதியில் இருந்த வைத்தியர்கள் ஒரு பத்து மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ இருபது மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ இல்லை, மிக தொலைவில் இருந்து வந்தவர்களால் அந்த விடுதியை பாவித்துக் கொண்டு இருந்தார்கள். முன்னூறு நானூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அங்கால தங்களது குடும்பங்களை, தாய் தந்தையரை, வீடை கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் அந்த விடுதியில் தங்கியிருந்து கடந்த மூன்று வருட காலமாக அந்த விடுதி அறைகளில் தங்கியிருந்த மூன்று வைத்தியர்களை இரு மணி நேரத்துக்குள் வலுக்கட்டாயமாக வெளியே எடுத்து எடுத்து எடுத்த பின்னர் தான் அந்த விடுதி பகுதியை தனது சொந்த தேவைக்காக பாவித்துக் கொண்டு இருக்கிறார். தான் ஒருவர் அந்த பகுதியை பாவித்துக் கொண்டு இருக்கிறார். அதே நேரம் இந்த மூன்று வைத்தியர்களும் ஏற்கனவே இருந்த பகுதியில் இருந்த மூன்று வைத்தியர்களின் சிறிய சிறிய அறைகளில் தாங்களும் சேர்ந்து அவர்களோடு கடந்த மூன்று வார காலமாக பல அசௌகரியங்களை சந்தித்தாலும் அவர்கள் இதுவரைக்கும் தங்கள் விடுதியை எடுத்து விட்டார் என்றோ அல்லது அது சம்பந்தமா பொதுமக்களுக்கோ மேலிடங்களுக்கோ முறைப்பட்டு தங்கள் ஆதங்கங்களை தெரியப்படுத்தவில்லை. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அதேவேளை இந்த விடுதிக்கு பொறுப்பான குழு முயற்சி செய்ய முடியாத மாதிரியாக முதலாவது வசனமாக அவர் வந்து கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது வசனமாக இந்த குழு என்பது எம்எஸ்க்கு கீழே தான் வரும், எம்எஸ்க்கு தான் முழு பவரும் இருக்குது, இதெல்லாத்தையும் மங்கால போடுங்கோ, நான் குவார்டர்ஸுக்கு பொறுப்பு, நான் எனக்கு தேவையான பகுதியை வெளிப்படுத்தி கொடுங்கள் என்று சொல்லி அந்த மாதிரியாகத்தான் அவரது முதலாவது வேலை மனத்தியாலம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூன்று வைத்தியர்கள் சாரி பதில் கடமை வைத்தியர்கள் இல்லாத நிலையில் வைத்தியர்களுக்கும் வைத்தியர்கள் இல்லாத நிலையில் வைத்தியர்களுக்கும் வைத்திய நிபுணர்களுக்கும் கட்டாய இடமாற்றங்களை வழங்கி வைத்தியசாலையின் வைத்தியசாலையை இயங்க முடியாத ஒரு நிலைக்கு இட்டு இட்டு சென்றுள்ளார். தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் ஒரு புல குழந்தை மருத்துவ நிபுணர் அவரது மகப்பேற்று விடு விடுமுறையில் இருந்த வேளை அவரை கட்டாய இடமாற்றத்துக்கு உள்ளாக்கி கடிதங்களை வழங்கியிருந்தார். ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை ஒரு வைத்தியசாலைக்கு எடுத்துக்கொள்வது என்பது எவ்வளவு கடினமான விஷயம் என்பது இலங்கையில் உள்ள அனைவருக்கும் உணரக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் இந்த குழந்தை மருத்துவ நிபுணர் தொலைவான ஒரு இடத்திற்கு தனது ஆரம்ப பணிக்காலத்துக்கு நிபுணர் வைத்திய நிபுணர் பணிக்காலத்துக்காக செல்ல போகிறார் என்றதை கேள்வியுற்று நாங்கள் பலதரப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பல கடிதங்கள் எழுதி எங்களது வைத்தியசாலைக்கும் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் பிரிந்து பார்ப்பதற்காக ரெண்டு நாள் அவர் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் மூன்று மிகுதி நாட்கள் கிழமை மிகுதி நாட்கள் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்குமாக அவர் தனது மகப்பேற்று காலம் வரைக்கும் அவர் முதலாம் திகதி தை மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் குழந்தை கிடைப்பதற்காக போர்டில் அட்மிட் பண்ணப்படுற அந்த காலப்பகுதி வரைக்கும் அவர் அர்ப்பணிப்புடன் தனது சேவையை எமது வைத்தியசாலைக்கு வழங்கிக் கொண்டிருந்தார் என்பது நான் கூறித்தான் தெரிய வேண்டும் என்று இல்லை. அங்க உள்ள குழந்தை வைத்திய விடுதியோ அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோ அனைவருக்கும் தெரியும் அது. அப்படி இருக்கும்போது மனிதாபிமானமற்ற முறையில் இலங்கையின் எந்த பகுதியிலும் மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் ஒருவரை, அதுக்கும் அனுமதி எடுத்து மகப்பேற்றில் விடுமுறையில் நிற்கும் ஒருவரை திடீரென்று கட்டாயப்படுத்தி போய் டிரான்ஸ்பர்ல நீ இன்னொரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டும் என்று அனுப்பப்பட்டதா நான் அறிந்திருக்கவில்லை இதுவரைக்கும். அதே நேரம் இன்னும் ஒரு மத மகப்பேற்று விடுமுறையில் இருக்கும் ஒரு வைத்தியர், அவர் இரத்த சுத்திகரிப்பு நிலையத்தை நடத்தி கொண்டு இருந்த சாவகச்சேரி குருதி சுத்திகரிப்பு நிலையத்தை நிலையத்தில் தனது பணியை ஆற்றிக் கொண்டிருந்த வைத்தியர், அவரும் கடந்த பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் தேதி தனது அறுவை சிகிச்சை மூலம் அந்த குழந்தையை பெற்றெடுத்திருந்தார். அவரும் அந்த மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் போது வலுக்கட்டாயமாக அவரது அந்த பெய்ட் லீவு என்று சொல்லுவார்கள், முழு சம்பளத்துடன் கொடுக்கப்படுகின்ற அந்த லீவு முடிவதற்கு இடையில் கூட அவருக்கு கட்டாய முறையில் அந்த லீவை டிரான்ஸ்பரை வழங்கி அவரை போக சொல்லி கட்டாயப்படுத்தி இருந்தார். அதை அதை தவிர இன்னும் டாக்டர் சத்திர சிகிச்சை பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், மகப்பேற்று பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், இப்படியாக அவர்களுக்கும் இந்த கட்டாய இடமாற்ற கடிதங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒன்றை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். யாழ் யாழ்ப்பாணத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஆளணி பற்றாக்குறை இருக்கிறது என்பதை நாங்கள் பல தடவை பல பெரிய மட்டங்களிலையும் இருந்து அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டங்களை நடாத்தி அங்கு உள்ள Thenmarachchi development association, Thenmarachchi patient welfare society அவர்களோடையும் சேர்ந்து அந்த விபத்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அந்த பிரிவை இயங்க வைப்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆளணி பற்றாக்குறை காரணமாக அது பின்னுக்கு பின்னுக்கு போய்கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அப்படி இருக்கக்குள்ள பாரிய ஆளணி பற்றாக்குறையில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படியா வைத்தியர்களை பதில் வைத்தியரை எடுக்காமல், வழக்கமாக ரிப்ளேஸ்மெண்ட் ஒரு டாக்டரை ரிப்ளேஸ் பண்ணினாத்தான் இன்னொரு டாக்டரை வெளியில விடலாம். அதே நேரம் இப்ப இன்றைக்கு இரவுக்கு அவருக்கு கடமை இருக்குது, அவரை பகல் ரிலீஸ் பண்ணி விட்டா சடனா ஒரு கன்சர்ன் இல்ல தெரியாது, திடீரென்று அவருக்கு கடிதம் கொடுவது நீ டிரான்ஸ்பர் போகலாம் என்று. அப்ப அந்த அந்த இரவுக்கு நாங்கள் யாரை அரேஞ்ச் பண்ணி அந்த வேலையை செய்யறது என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். அப்படி இருந்து கொண்டுதான் அந்த வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அவருக்கு தெரியாமல் அவர் அந்த கூட்டம் நடக்குதுன்னு தெரிந்தால் அவ்வளவு பிரச்சனைப்படுத்துவாருன்னு சொல்லி ஒரு சிறிய நேர பகுதிக்குள்ள அதை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்து இதுக்கு மேல நாங்கள் பொறுமை காக்க முடியாது, நாங்கள் எங்களது மேலதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி இவருக்கு எதிராக கொடுக்க போறோம் என்று முடிவெடுத்து நாங்கள் இந்த நடவடிக்கையில இறங்கினாங்க. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அதுல கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கும் அந்த அதை நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்து தாய் சங்கத்துக்கும் அறிவித்து அந்த எங்களோட கிளைச்சங்கத்தின் ஒத்துழைப்பையும் எடுத்துத்தான் நாங்கள் இதை செய்து நாங்கள் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில தனியே தனியே நாங்கள் அதை போய் செய்யல. சம்பந்தப்பட்ட முழு சட்டபூர்வமான அனுமதிகளையும் எடுத்துத்தான் இந்த கம்ப்ளைண்ட் கொண்டே கொடுத்து நாங்கள் அடுத்த நாள் வேலைக்கு வந்த நாங்கள் மூணாம் தேதி எங்களுக்கு ஹரஸ்மெண்ட் என்றது இவ்வளவு நாளும் இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. காலை தொடக்கம் மாலை வரைக்கும் பலவிதமான துன்புறுத்தல்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது. நாங்கள் இயன்ற வரைக்கும் நடந்த விஷயங்களை ஓரளவுக்கு எடுத்து வைத்திருக்கிறோம். மேலதிகாரிகளுக்கு அதை ஒப்படைக்கிறதுக்காக சிலதை நாங்கள் ஏற்கனவே ஒப்படைத்தும் விட்டோம். அந்த அந்த துன்புறுத்தல்கள் கூடினதால நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைக்கு என்ற துப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை மிகவும் மனவருத்தத்துடன் இங்கே கூடி கூறிக்கொள்கின்றேன். அடுத்த இன்னொரு விஷயம், தன்னால் பிறப்பிக்கப்படும் முறையற்ற கட்டளைகளை நிறைவேற்றாத பட்சத்தில், அப்படி வைத்தியர்களுக்கு அவர் கொடுக்கிற இந்த முறையற்ற கட்டளைகளை, சேஃபானதா இல்லாத இருக்கிற கட்டளைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இடமாற்றம் செய்ய போகிறேன் என்பதையும், வேலையிலிருந்து உடனே விஓபி சேவ் பண்ணுவேன் என்பதையும், இன்குவரிக்கு கோல் பண்ணுவேன் என்பதையும் கூறி அச்சுறுத்தி அநேகமான யூனியர் டாக்டராக்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் கன்சல்டன்ட் மூன்று பேர், மட்டாக்கள் யூனியர் டாக்டராக்கள். அப்ப அவையல் வந்து இப்படியான அச்சுறுத்தல்களை கேட்டு பயந்து அவர் சொல்ற கடமைகளை செய்வது வேணும் என்றதோட அவர்களை இந்த ஒற்றுமையாக வேலை செய்ய விடக்கூடாது என்ற ஒரு இன்டென்ஷனோட தொழிற்படுற மாதிரியான நடவடிக்கைகளை அவர் செய்து கொண்டிருந்ததை எங்களால பார்க்கக்கூடியதா இருந்தது. அடுத்தது வந்து விசேட வைத்திய நிபுணர்களின் நிபுணர்களால நோயாளிகளுக்கு சிகிச்சை சம்பந்தமான ஆலோசனைகளையும் மேலதிக சிகிச்சைக்காக நோயாளிகளை இடமாற்றுறதுக்கு சம்பந்தமான ஆலோசனைகளையும் வழங்கும் போது அதுகள் அந்த அப்படிப்பட்ட நிலைமைகள் வந்து பல தடவைகளில் கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டதும் தடுத்து நிறுத்த முற்பட்டதும் மாதிரியான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி நோயாளிகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் பலவற்றை அவர் செய்தார் என்பதையும் இங்கு நான் இதுல குறிப்பிட விரும்புகிறேன். அத்துடன் நோயாளிகளிடம் வற்புறுத்தி, வைத்தியர்களுக்கு எதிராக நோயாளிகளை வற்புறுத்தி கடிதங்களை வேண்டி அதுகளை சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணி மக்களுக்கும் நோயாளிகளாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மக்களுக்கும் அந்த சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற வைத்தியசாலைக்கும் முரண்பாட்டை ஏற்படுத்தி அதை ஒரு ஸ்திரமில்லாத நிலைமையை உருவாக்குவதில் மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார் என்பது கட்டாயமாக நான் சொல்லித்தான் தெரிய வேணும் என்றில்லை. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு கோலும் நாங்கள் இங்க ரிசீவ் பண்ணி கொண்டிருக்கிறதுல இருந்து அறியக்கூடியதா இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நின்றால் உறவினர்கள் சரி நண்பர்கள் சரி சேஃபா இருக்கிறீங்களா, என்ன இப்படி வருது அப்படி வருது, எங்களுக்கு தெரியாது. என்னன்னா நாங்கள் எந்த நேரமும் போன பார்த்து கொண்டிருக்க இயலாது. நாங்கள் இப்ப சர்க்குலர் கடைசி சர்க்குலர் கவர்மெண்ட் விட்டு இருக்குது. உத்தியோக உத்தியோகத்தர்கள் ஊழியர்கள் வந்து கடமை நேரத்துல போன பாவிக்க இயலாது, சோசியல் மீடியாக்கள்ல இருக்க இயலாது. இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பேப்பர்ல தான் பார்த்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, சர்க்குலர் சர்க்குலர்ல இருக்கிறத பேப்பர்ல வாசிக்கிறோமே ஒழிய பிராக்டிக்கலி இது வந்து ஒளிஞ்சு நடந்து இல்லை, இத்தனை விஷயம் நடந்து கொண்டிருக்குது. இத மேலதிகாரிகளும் ஏன் கண்ணு காணாம இருக்கணும் என்றது எனக்கு எங்களால செய்யக்கூடியது சட்டப்படி கம்ப்ளைனையோ கடிதத்தையோ எழுதி கொடுக்கக்கூடியது மட்டும்தான். அதுல இருக்கிறது நல்லதோ கெட்டதோ அதுக்கு அங்கால என்ன செய்ய வேணும், இந்த ஆலோசனை செய்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியது மக்களாகிய உங்களின் கையில் தான் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இங்கே இருந்து கொண்டு ஐயோ செஸ்ட் பெயின்ல ஒரு பேஷண்ட் வந்திருக்குதா, அது இசிஜி என்ன மாதிரி இருக்குமோ, நாங்கள் இந்த பேஷண்ட் நாங்க சேஃபா வந்து யாழ்ப்பாணம் சேர்ந்துருமோ, எங்களால எமர்ஜென்சி ஒன்றும் செய்ய முடியாம இருக்குதே, நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது என்று நாங்கள் இங்க ப்ரே பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம்.
கெட்ட விஷயங்கள் ஒன்றும் நடந்துடக்கூடாது என்ற இன்டென்ஷனோட தான் நாங்கள் இருக்கிறோம். இயன்ற வரைக்கும் இது கெதியா தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு எல்லாம் நல்லபடி நடக்கிறதுக்கு கடவுளும் எங்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்று எனது சக பொது வைத்திய நிபுணரை அடுத்ததாக இருக்கிற ப்ராப்ளங்களை எல்லாரும் சொன்னாலும் இந்த ப்ராப்ளங்கள் சொல்லி முடியாது. ஏனென்றால் இருபத்தொரு நாளும் ஒவ்வொரு மனத்தியாலமும் பல பல இருபத்தி நாலு மணத்தியாலமும் ப்ராப்ளங்கள் கிரியேட் பண்ண போட்டு கொண்டு இருந்ததால நாங்கள் இதை உங்களுக்கு சொல்லி முடிக்க இயலாது. முக்கியமானதுல சொல்லணும் என்றபடியாக தான் நான் எழுதி கொண்டு வாசிச்சினால் இந்த சக பொது வைத்திய நிபுணர் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன்.